ஏன் அந்த மோகினி உங்களை மட்டும்தான் துரத்துமா, எங்களை துரத்தாதான்? அப்படி என்ன பண்ணிடுவா அவ வந்தா, வர சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு வந்து இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பழைய வீட்டில் நடுவில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க கீதாங்கிறவங்க. பேசிட்டு அவங்க கீதா அவரோட லவ்வரு, அது போக அவங்க தோழி அவரோட லவ்வரு எல்லாம் சேர்ந்து கேமரா எடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே வந்துட்டாங்க அங்கே இருக்கிற வேலையை முடிச்சுட்டு. அதன் பின்னாடி தான் அவங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் நடக்கிறது ஒவ்வொன்றா தெரிஞ்சிருக்கு. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி அதிலிருந்து வெளியில் வந்தாங்கங்கிறது தான் இந்த கதை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த கதையை முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம Horror Time Tamil. சம்பவம் நடக்கிறது நிகழ்காலத்தில் தான். இவங்க வந்து பார்ட் டைமில் இன்ஃப்ளூயன்சராக இருந்துட்டு ஃபுல் டைமாக இவங்க இந்த கோஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. கீதாஞ்சலி, கீதான்னு சுருக்கமாக கூப்பிடுறாங்க இவங்களைய. இவங்களுக்கு இந்த கோஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் காலேஜ் படிக்க சொல்லும் போது தான் இவங்களுக்கு இந்த எண்ணம் தோணியிருக்கு. காலேஜ் படிச்சுட்டே வந்து அதை பற்றியே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் படித்தது ஐடி வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க அதில் படிச்சுட்டே இவங்க இந்த கோஸ்ட் இன்வெஸ்டிகேஷனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேட சொல்லும்போது அவங்க வீட்டில் ஃபஸ்ட்டு தடை போடுறாங்க அப்பாவும் அம்மாவும். அதை தடை போடுறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை அப்படியே மறைக்கிறாங்க. மெதுவாக அவங்க அப்பா அம்மாட்ட படிக்கிற வேலையை மட்டும்தாம்மா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரில் இருந்து சென்னையில் தான் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க லவ் பண்ணுறது அவங்க வீட்டுக்கும் தெரியாது. அவங்க வீட்டுக்கு தெரியாதப்போ இந்த விஷயத்தை வந்து அப்படியே மறைச்சிட்டாங்க. இந்த கோஸ்ட் இன்வெஸ்டிகேஷனையும் மறைக்கிறாங்க, லவ் பண்ணுறதையும் மறைக்கிறாங்க. மறைச்சாலும் பரவாயில்ல, ஆனாலும் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு லவ்வும் தெரியுது. பொண்ணு இதிலிருந்து போகிறாள்ல, கோஸ்ட்லேருந்து, அதை விட்டுறலாம். பேய் பிசாசு மனுஷன்னு சுற்றிட்டு இருந்தோம், இப்போ காதல்னு அதிலிருந்து வெளியில் வந்து இப்போ காதல் பண்ணுறாளேன்னு அதுக்கு ஓரளவுக்கு ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் எவ்வளவோ பிரச்சனைகள் சந்திக்கணுனாலும் பரவாயில்ல, பொண்ணு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா ஒரே பொண்ணு தான் அவங்க வீட்டில், இவங்க கீதாஞ்சலி மட்டும்தான். அம்மா அப்பா எல்லாம் கவர்மெண்ட் வேலை செய்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு எலாபரேட்டாக எல்லாம் கிடைக்கிறப்போ அப்பா அம்மாட்ட இருந்து இந்த விஷயத்தை மறைக்க வேண்டியதே இல்லை. இல்லைப்பா இதெல்லாம் நான் பாதுகாப்போட பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் இவங்க இதை மறைச்சிட்டு அந்த வேலையை கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க லவர் பேர் வந்து நவீன். ரெண்டு பேருமே ஒரே காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ஜூனியர் கீதாஞ்சலி, அவர் சீனியர், லாஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. Second year Geethanjali, fourth year வந்து நவீன். ரெண்டு பேரும் ஒரே டிபார்ட்மெண்ட்டுங்கிற ஒரு கனெக்ஷனில் இந்த ரெக்கார்ட் நோட்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை பற்றி தெரியாது, ஏன்னா நான் படிக்கலை அப்படிங்கிறதுனால இப்படியே சொல்லிட்டு வரேன். கதையை தொடர்ந்து கேளுங்க. அந்த அசைன்மெண்ட்டு நோட்டு வாங்குறதுல இவங்களுக்கு அப்படியே வந்து பழக்கம் ஏற்பட்டு ஃப்ரெண்டாக ஆகி அதுக்கப்புறம் லவ்வராக இருக்காங்க. அவங்க வீட்டில் இருந்து தேர்ட் இயர்லேருந்து அவருக்கு பழக்கமானதால ஃபோர்த் இயர் இப்போ 2 வருஷமாக லவ் பண்ணிட்டுருக்காங்க. இவங்க கோஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதா அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவருக்குமே அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு, நவீனுக்குமே. இப்போ 2 பேருமே இந்த விஷயத்தில் ஒத்து போகவும் நவீனோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு. நவீனோட ஃப்ரெண்டும் கூட சேர்ந்து அவங்களோட லவ்வர் மொத்தம் 4 பேர் இதில் வந்து இணையிறாங்க. அவர் ஸ்ரீநாத், சுவாதி அப்படின்னு இன்னும் 2 கேரக்டர் உள்ள வராங்க. இவங்க 4 பேருமே ஒரே காலேஜில் படிச்சுட்டு நல்லா தான் வந்து ஜாலியாக லைஃப் போயிட்டுருக்கு. இந்த ஸ்ரீநாத்தும் நவீனும் வந்து ஃபைனல் இயர், அவங்களோட ஸ்ரீநாத்தோட லவ்வருமே ஃபைனல் இயர். இவங்க மட்டும்தான் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. கீதாஞ்சலிக்கு தான் இதில் அதிகமாக இந்த கோஸ்ட்டு பற்றியும் இந்த பேய் பிசாசு அமானுஷ்யங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் அதிகம். இப்போ இவங்க வந்து அவங்க படிக்கிற ஏரியாலே ஏதோ ஒரு வீடு கிடைக்குமா, இல்லை பங்களா கிடைக்குமா, இதெல்லாம் ஏதோ அமானுஷ்யம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு அந்த கூகுளில் தேடி பார்த்துட்டே இருக்காங்க. கரெக்டாக ஒரு லொக்கேஷன் வந்து அவங்களுக்கு தானாக அந்த மேப்பில் வந்து பின்னாகுது. பின்னாக சொல்லும்போது அது அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஆச்சரியமாகவும் இருக்குது, அது போக வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது. ஆனால் அது அவங்களுக்கு பழக்கப்படாத ஏரியா. இதை பற்றி அவங்க காலேஜ் சர்க்கிளில் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. யாருமே அந்த ஏரியாவை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை. சென்னையில் தான் எல்லாருமே படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சிலர்லாம் லோக்கல் ஏரியா தான், ஏரியா பற்றி பேசுகிறாங்க, ஆனால் அது அவங்களுக்கு தெரியவே இல்லை. இந்த விஷயம் மெதுவாக நவீன் காதில் விழுகுது. நவீன் காதுல இருந்து ஸ்ரீநாத்துக்கு விழுகுது. ஸ்ரீநாத்தோட லவ்வர் சுவாதி காதலையும் விழுகுது. அவங்க 3 பேருமே சென்னை லோக்கலை சேர்ந்தவங்கிறதுனால ஸ்ரீநாத் இதில் வந்து அலையிறாரு. ஏன்னா இதை அவன் ஃப்ரெண்டுக்கு நம்ம சொல்லணும், ஏன்னா அவருக்கு அந்த ஏரியா தெரியுமாம்மா. சென்னைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் இடையில பிரிகிற ஒரு காட்டு வழி பாதை மாதிரி இருக்கிற ஏரியாக்குள்ளே போனால் அந்த வீடு வருமாமா. அந்த வீட்டை பற்றி எப்படிடா உன் லவ்வருக்கு தெரியும் அப்படின்னு வந்து அவர் அதிர்ச்சியோட கேட்குறாரு. ஆனால் அவங்க சொல்கிறது கீதாஞ்சலி, இல்லை நான் கூகுளில் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தேன், அதில் ஒரு மேப் விழுந்துச்சு தானாவே அப்படின்னு வந்து சொல்லும் போது இவங்க 4 பேருக்குமே இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி உடம்புல வந்து சிலிர்க்க ஆரம்பிக்குது. குஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி. அப்படின்னு கேட்டு 4 பேருமே சரி இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல கீதா, இருந்தாலும் பரவாயில்ல நீ சொல்கிற இடத்துக்கு போகலாம், ஆனால் அது கொஞ்சம் டேஞ்சர் தான், இருந்தாலும் பரவாயில்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ரீநாத், அவங்களோட லவ்வர் சுவாதி, நவீன், கீதா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் போகலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு இவங்க கீதா சொல்கிறது, நம்ம ஒரு நைட்டே அங்கே ஷூட் பண்ணிட்டு வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்து வீடியோவை ஏதோ ஒரு சேனலுக்கு சப்மிட் பண்ணிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்மளுக்கும் வேலை கிடைக்கும், அடுத்தடுத்த லெவல் நம்ம இதை வச்சு முன்னேறலாம்ல அப்படின்னு கீதா சொல்லும்போது இவங்க 3 பேருமே இதை பற்றி யோசிக்கிறாங்க. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ கிளம்புறாங்க. ஃப்ரைடே வந்து காலேஜ் முடியுது, ஹாஸ்டலில் தான் தங்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்டல்ல இருந்து இவங்க கீதா கிளம்பி வர்றாங்க நவீனோட வீட்டுக்கு. நவீனோட வீட்டில் இவங்களுக்கு லவ் பற்றி பிரச்சனை இல்லை, இப்போ இவங்க வீட்லேயும் பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி இவங்களோட லவ் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு சொல்லும்போது ஸ்ரீநாத்துக்கும் சுவாதிக்கும் அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவங்க அப்பா அம்மாலாம் ஒத்துக்கிட்டு அவங்க வீட்டில் பேசி முடிச்சுட்டாங்க, பசங்க செட்டில் ஆக சும்மா அவங்களே மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இவங்க 4 பேரும் இந்த ஃப்ரைடே ஈவினிங் வந்து இவங்க நவீன் வீட்டில் ஜாயின்ட் ஆகுறாங்க.
நைட்டு 10 மணிக்கு மேலே போகலாம் அப்படின்னு. அந்த 10 மணிக்கு அவங்க சொல்லும் போதே அதை அவங்க தப்புன்னு உணர்ந்திருக்கணும். அது போக இப்போ கிளம்புறாங்க. நவீன் தான் வந்து காரை ஓட்டிட்டு கீதாஞ்சலி அப்புறம் சுவாதி ஸ்ரீநாத் எல்லாம் சேர்ந்து ஒரு காரில் போகிறாங்க. காரில் போயிட்டே இருக்க சொல்லும்போது சென்னையிலேருந்து எல்லையிலேருந்து திருவள்ளூர் மாவட்டம் எல்லைக்குள்ளேயும் அந்த ஒரு பாதை பிரியுதாமா, அந்த பாதைக்குள்ளே போயிட்டுருக்காங்க நைட் நேரம். அந்த பாதையே வந்து ஊர் மக்களுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த எல்லை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கும் பெருசாக அந்த வழி தெரியாது. ஆனால் ஸ்ரீநாத்துக்கு அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவர் அதிகமாக ஊர் சுற்றுறதுனால இப்போ இவருமே போயிட்டுருக்காரு. அவர் வழி சொல்லி ஃப்ரண்ட் ரோவில் நவீன் கூட ஸ்ரீநாத் உக்காண்ட்ருக்காரு. வழியை சொல்லிட்டு அவர் தான் கூப்பிட்டுட்டு போயிட்டே இருக்காரு. அந்த ரோடுல போக சொல்லும்போது ரெண்டு பக்கமும் அது ரோடே இல்லை. ஃபர்ஸ்ட் பார்த்தா மண் ரோடு தான், நடந்து தான் போகணும், இல்லாட்டி ஒரு காரில் இல்லாட்டி ஜீப்பில் போகலாம், அந்த அளவு தான் வழி. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கருவேல மரம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி போனால் ஒரு மலை மாதிரி சின்னதாக இருக்கிற குன்றை தாண்டின பின்னாடி ஒரு ஏரியா ஃபார்ம் ஆகும். அதில் வந்து ஒரே ஒரு வீடு மட்டும் இருக்குது, பங்களா மாதிரி பெருசாக இருக்குது. அந்த வீட்டை தேடி இவங்க 4 பேரும் இப்போ போயிட்டு இருக்காங்க காரில். காரு கல் முள்ளாக இருக்கிற ஏரியாவில் போயிட்டு போயிட்டு அது ஒரு மாதிரி குலுங்கி குலுங்கி போயிட்டே இருக்குது. இவங்க போக சொல்லும் போதே இந்த இடத்துல அந்த 10 மணி ராத்திரி அந்த ஏரியாலெல்லாம் எது வேணாலும் நடக்கலாங்கிற மாதிரி இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்க சொல்லும் போதே ஒரு மாதிரி இருந்திருக்கு. இருந்தாலும் இவங்க வந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு போகணும், நம்ம வீடியோ எடுக்கணுங்கிற மாதிரி 4 பேருமே மைண்ட் செட் ஆகி போயிட்டு இருக்காங்க. போயிட்டே இருக்க சொல்லும்போது இப்போது அந்த ஏரியாக்குள்ளே நுழைஞ்சு கார் போயிட்டே இருக்கு. ஒரு மாதிரி இவங்களுக்கு வந்து உணர்வு தோணினாலும் அதெல்லாம் மறைச்சிட்டு போயிட்டே இருக்காங்க தைரியம் வந்தவங்களா. இப்போ இந்த இடத்துல இவங்க உள்ள நுழைய சொல்லும்போதே காட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி ஒரு மாதிரி விசித்திரமான சத்தெல்லாம் கேட்குது. இந்த சில்வண்டு சத்தெல்லாம் கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சத்தத்தோட ஒரு மாதிரி நரி ஒரு சைடு கத்துற மாதிரியும் ஆந்த ஒரு சைடு அலற மாதிரியும் ஏதோ ஒரு டார்க்கான ஏரியாக்குள்ளே போன மாதிரி இவங்களுக்கு தோணுது. அதெல்லாம் வழியில வந்து இவங்க வீடியோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க தானே ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. கீதாஞ்சலி காருக்குள்ளே உட்காந்துட்டு இந்த விண்டோவை இறக்கி விட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. இதை சுற்றி கவரப் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த இவர் ஸ்ரீநாத் கரெக்டாக வழியை சொல்லி அந்த வழியெல்லாம் தாண்டி போகிறாங்க. ஒரு மேடு ஏறி கீழே இறங்கி போக சொல்லும் போதே அந்த வீடு தெரியுது, பெருசாக இருக்குது, பங்களா மாதிரி. அது இருக்குது 2 ஃப்ளோர், கீழே ஒரு ஃப்ளோரு மேலே ஒரு ஃப்ளோரு. ஆனால் வீட்டை பார்த்தா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, ஒரு லைட்டுமே எரியவே இல்லை அந்த வீட்டில். இவங்க இங்கிருந்து பார்க்க சொல்லும் போதே சுவாதிக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு. டேய் என்னடா ஏரியாவே ஒரு மாதிரி இருக்கு, இதை பார்த்தா ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருக்கு, காட்டுக்கு நடுவில் ஒரு வீடு இருக்கு, பங்களா மாதிரி இருக்கு, இது எப்படிடா இவளுக்கு தெரிஞ்சது கீதாவுக்கு அப்படின்னு வந்து கீதாவே கூப்பிட்டு கேட்குறாங்க. கீதா இந்த வீடு உனக்கு எப்படி கீதா தெரிஞ்சது, இவ்வளோ நட்ட நடு காட்டில் இருக்கு, மேப்பில் வந்துச்சுன்னு சொல்கிற, அதுக்கு அத்தாச்சி எங்க அப்படின்னு கேட்க சொன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சு காட்டுறாங்க, பாத்தியா அப்படின்னு வந்து. இப்போ இவங்க அந்த ஓப்பன் பண்ணி இன்டர்நெட்டை ஓப்பன் பண்ணியும் நெட்டை ஆன் பண்ணிட்டு மேப்பும் போடுறாங்க. கரெக்டாக இவங்களோட செல்லில் மட்டும் வருது, மற்ற 3 பேர் செல்லுலையுமே வரவே இல்லை. இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கவும் வீட்டுக்கிட்டையும் போயிட்டாங்க. காரை விட்டு இப்போ 4 பேருமே இறங்கி கார் கதவை சாத்திட்டு வீட்டை நிமிர்ந்து பார்க்குறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு வந்து டார்க்காக இருக்குது வீடு. இவங்க எல்லாமே எக்யூப்மெண்ட்டே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கேமரா, ட்ரைபேடு, இந்த எல்லாமே, டார்ச் லைட்டு, பெரிய பெரிய எல்இடி லைட்டு, இங்கிருந்து அதை வச்சுட்டு ஷூட்டிங்கே பண்ணலாங்கிற ரேஞ்சுக்கு இவங்க இதெல்லாமே ஏற்பாடு பண்ணி கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நவீன் தான். இதெல்லாம் தேவைப்படுன்ட்டு ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டு இப்போ வந்துட்டார், லவ்வரை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு. இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு இப்போ தான். யார்? நம்ம ஸ்ரீநாத். டேய், இந்த வீட்டை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவே வந்து மோகினி சர்ரவுண்டில் இருக்கிறதாமா, மோகினி தான் இங்கே நடமாடிட்டு இருக்கு, இந்த வீடே பாலடைஞ்சதுக்கு காரணம் மோகினியாமாடா அப்படின்னு அவர் சொல்லும்போது சிரிக்கிறாங்க கீதா அங்கே உக்காந்துட்டு. கீதா சிரிக்க சொல்லும்போது கீதா சொல்கிற விஷயம் என்னன்னா, என்னடா நீங்களுமா என்னமோ சொல்கிறீங்க, மோகினி மோகினி ஆம்பளை மட்டும்தான் துரத்துவாங்கிறதெல்லாம் நான் படிச்சிருக்கேன், அதை பற்றி இன்வெஸ்டிகேஷனும் பண்ணியிருக்கேன். ஏன் உங்களை மட்டும்தான் துரத்தணுமா? ஏன் எங்களை மாதிரி பொம்பளைங்களெல்லாம் துரத்தக்கூடாதா? எங்களையெல்லாம் பிடிக்கக்கூடாதா? ஏன் ஆம்பளைங்க மட்டும்தான் மோகினிக்கு குறியா அப்படின்னு அவங்க அங்கே கிண்டல் பண்ணிட்டு வரீங்களா இல்லை நான் மட்டும் போய் வீடியோ எடுத்துகிட்டு வரட்டுமான்னு 3 பேரும் கேட்க சொல்லும்போது 3 பேருமே இங்கே என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுகிறா அப்படின்னு வந்து நவீனை பார்க்குறாரு இந்த ஸ்ரீநாத். ஸ்ரீநாத் அப்படி பயத்தோட அந்த நவீனை பார்க்க சொல்லும்போது நவீன் சைகை காட்டுறாரு. மச்சான் என் ஆள் எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி உன் ஆளையும் கூப்பிட்டுட்டு வந்துருங்கிற மாதிரி கையில் சைகை காட்டுவோம். இவர் ஃப்ரெண்டாகவும் போயிட்டாரு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து ஒன்றா படிச்சுட்டு வராங்க, சென்னையிலே வளர்ந்தவங்க எல்லாம் அந்த அளவுக்கு திக்காக இருக்கிறதுனால இப்போது அட்ஜஸ்ட் பண்ணி அவரும் கூட போகிறாரு. ஆனால் சுவாதிக்கு இங்கே வந்து இதயம் துடிக்குது வேகமாக. ஏன்னா அந்த வீட்டை பார்த்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து கருக்குன்னு இருக்குது, சுற்றி இருட்டாக இருக்குது. வர்ற வழியில் இந்த நரி கத்துனது, ஆந்த கத்துனது, சில்வண்டுலாம் அலறிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து இவங்க காதுக்குள்ளே ஓடுது. இப்போ இந்த கீதாஞ்சலி வேற, கீதா வேற மோகினியை பற்றி வேற இழுத்து விட்டாங்க. அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. இதில் நம்ம வந்தே இருக்கக்கூடாதுன்னு இங்கே யோசிக்கிறாங்க. இருந்தாலும் வந்துட்டோம், ஆள் கூட இருக்கான், போயிட்டு வந்துடலான்ட்டு தைரியத்தில் உள்ளே போகிறாங்க. ஆனால் இங்கே இந்த இவங்களுக்கு மட்டும் ஒரு பாதுகாப்பு இருக்குது, சுவாதிக்கு மட்டும். அது வந்து அவங்களுக்கு தெரியல, இருந்தாலும் உள்ளே போகிறாங்க. இங்கே கீதாஞ்சலி அப்புறம் நவீன், ஸ்ரீநாத், சுவாதி எல்லாருமே மெதுவாக அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கதவு பெருசாக இருக்குது. அந்த கதவை கீதா தான் ஃபஸ்ட்டு கையை வச்சு மெதுவாக தள்ளுறாங்க. அந்த கதவு ஓப்பன் ஆகிற சவுண்டு ஒரு மாதிரி சத்தம் வருது. பழைய கதவெல்லாம் திறந்தா எப்படி சத்தம் வருமோ அதே மாதிரி இங்கே சத்தம் வருது. கதவை திறந்து பார்க்குறாங்க. கதவை திறந்தோன்னும் இப்போ அந்த வீடே பெருசாக இருக்குது, நடுவில் மட்டும் ஒரே ஒரே லைட்டு மட்டும் எரியுது. அந்த லைட் வெளிச்சத்தில் அந்த உள்ளே இருக்கிற ரூமே ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் மாறுது. மஞ்சள் கலரில் மாறினதும் இவங்களுக்கு ஏதோ தங்கத்துக்குள்ளே நின்றுருக்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்ல, இந்த இது வெளிச்சமே போதுமே, நல்லாவே வீடியோ எடுக்கலாமேன்ட்டு கீதாஞ்சலி வந்து கதவை திறந்து தைரியமாக உள்ளே போய் வீடியோ எடுத்துகிட்டே போகிறாங்க.
இங்கே இவங்க கிண்டலாக திருப்பி ஸ்ரீநாத்தை பார்த்து, என்னடா என்னமோ சொன்ன வெளியில், இப்போ பார்த்தியா எவ்வளோ நல்லா இருக்கு வீட்டுக்குள்ளே வர சொல்லும்போது அப்படின்ட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போக போக அந்த கதவு தானாகவே மூடுது. இப்போ இந்த இடத்துல கதவு தானாகவே மூடவும் இவங்க தான் சுவாதி தான் பயப்படுறாங்க. என்னடா யார கதவு மூடுறதுன்னு வந்து அலறாங்க. இருந்தாலும் ஸ்ரீநாத்தை தட்டி கொடுத்து பயப்படாத அப்படின்னு சொல்லி திருப்பி போய் கதவை திறக்கிறார். கதவு தானாக திறக்குது. காற்றுக்கு அந்த கதவு மூடினதுனால இவங்க பயந்துட்டாங்க. அப்புறம் ஒவ்வொரு இடமா வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க, வீடியோ எடுத்துகிட்டே இருக்காங்க. கீழே இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து ஒரு மாதிரி இவங்க 4 பேருமே இருக்காங்க. ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. ஸ்மெல் வரவும் இந்த ஃபஸ்ட்டு ஸ்மெல்லை சுவாசிக்கிறது வந்து சுவாதி தான். சுவாதி இந்த ஸ்மெல்லை மெதுவாக வந்து ஸ்மெல் பண்ணிட்டே வர்றாங்க. அவங்களுக்கு என்னங்கிறது புரியல. மெதுவாக ஸ்ரீநாத்தை சுரண்டி கூப்பிட்டு, ஸ்ரீ உனக்கு இந்த ஸ்மெல்லு வருதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்ரீ ஒரு மாதிரி அவங்கள பார்த்துட்டு என்ன ஸ்மெல்லு சுவாதி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஸ்மெல்லுடா நாத்தடிக்குதே உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. முன்னாடி இருக்கிற நவீனுக்கு காதோரமாக வேர்த்து ஊத்துது. மெதுவாக ஸ்ரீநாத் அதை பார்த்துட்டு, டே என்னாச்சு அப்படின்னு வந்து திரும்புறாங்க. நவீன் அங்கே நடுங்கிட்டு இருக்காரு பயத்தில். ஏன்னா அவரோட வலதோரமாக ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்ல ஒரு நடமாட்டம் தெரியுது. அவர் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காரு. இங்கே இவங்க வந்து கீதாஞ்சலி எல்லா ரூம்லேயும் ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வீடியோ எடுத்துட்டு வர்றாங்க. நவீன் ஒரு ரூமை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நின்று பார்த்துட்டு இருக்காரு. அந்த கதவு லைட்டாக திறந்திருக்கு. அந்த லைட்டாக திறந்திருக்கிற கதவுக்குள்ள ஒரு உருவம் நின்றுருக்கிற மாதிரி இவர் மட்டும்தான் பார்க்குறாரு. அதனால தான் இவருக்கு இந்த காதோரமாக வேர்த்து ஊற்றி நடுங்கிட்டு நின்றுருக்காரு. நவீன் மெதுவா ஸ்ரீநாத்தை பார்த்து திரும்பி, டே அந்த ரூமை அப்படியே பாரு, மெதுவா பாரு, டக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது இங்க ஸ்ரீயுமே அந்த ரூமை பார்க்குறாரு. ரூம்ல அந்த சைடும் இந்த சைடும் ஒரு நடமாட்டம் தெரியுது. ரெண்டு பேருமே நின்றுருக்காங்க. மெதுவா இப்ப ஜாயிண்ட் ஆகுறாங்க. சுவாதியுமே அந்த உருவத்தை பாக்குறாங்க. இவங்க 3 பேர் மட்டும்தான் அந்த உருவத்தை பாக்குறாங்க. ஒவ்வொரு ரூமா இங்க கீதாஞ்சலி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வீடியோ எடுத்துட்டு ஏதோ பேசிட்டே வந்துருக்காங்க. இவங்க 3 பேருமே அந்த ரூமை பார்த்து நடுங்கிட்டு இருக்க சொல்லும்போது அந்த ரூம் கதவை திறக்கிறாங்க. இங்க நவீன் அலறாரு. நவீன் அலறணும் நவீனை திரும்பி பார்க்குற கீதாஞ்சலி அங்க வீடியோ எடுத்துட்டே இருக்காங்க. அந்த உருவம் அந்த நேரத்துக்கு மறையிறது வீடியோவில் பதிவாகுது. இவங்க 3 பேருமே அலறிட்டு இருக்காங்க. இவங்க 3 பேருமே அலறதை திரும்பி பார்த்த இந்த கீதாஞ்சலி, டேய் எதுக்குடா கத்துறீங்க, இங்கே தான் யாருமே இல்லையே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு அங்கே வீடியோ வந்து ஃபோக்கஸ் ஆகிட்டு தான் இருக்கு அந்த இதுக்கு ரூமுக்கு. அவங்க அந்த வீடியோ அங்கே ஃபோக்கஸ் ஆகிட்டு இருக்க சொல்லும்போது இங்கே இந்த பெரிய கதவு டப்புன்னு சாத்துது. அந்த சத்தத்தை கேட்டு இவங்க கீதாஞ்சலியோட கண்ணு விரிய அந்த கதவை பார்க்குறாங்க. பயம் இப்போ அவங்களுக்கு தொத்துது.
அந்த பயத்தோட அந்த வீடியோவை ஃபோக்கஸ் பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீனை பார்த்துட்டு மெதுவாக திரும்புகிறாங்க. ஒரு மூச்சு காற்று பெருசாக வருது. அந்த மூச்சு காற்று பெருசாக வரவும் இன்னும் மெதுவாக கழுத்தை திருப்பி பார்க்குறாங்க. என்ன பண்ணுவான்னு கேட்டால், என்ன பண்ணட்டுமா, உன்னை என்ன பண்ணட்டும் சொல்லு அப்படின்னு ஒரு பெண்ணோட உருவத்தில் ஒரு மோகினி வந்து நிற்குது. இவங்களோட கண்ணும் வாயும் பொழந்துட்டு அந்த உருவத்தை பார்க்குது. அந்த உருவத்தை பார்த்துட்டு இவங்க அலறாங்க. அலற சொல்லும்போது அது அங்கே மறையுது. இவங்க 4 பேருமே இந்த வீட்டுக்குள்ளே மாட்டிட்டாங்க. 4 பேருமே அந்த வீட்டுக்குள்ளே மாட்டிட்டு நவீன் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு கூப்பிட்டுட்டு வந்தவர் அங்கே அந்த உருவத்தை பார்த்து சிலையா நின்று நடுங்கிட்டு இருக்காரு. எந்த பேச்சும் வரல, மூச்சும் வரல. ஸ்ரீநாத்தும் சுவாதியும் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. இங்கே இவங்க மெதுவாக பயந்துட்டு அந்த உருவம் மறைஞ்சு போச்சு. அப்படி வேற மிரட்டிட்டு போயிட்டு இருக்கு. மெதுவா இங்க வர்றாங்க. வந்து இவனை நவீனை வந்து எழுப்புறாங்க. நவீன், டேய் நவீன் அப்படின்னு அலறிட்டே வந்து எழுப்ப சொல்லும்போது அவருக்கு எந்த அசைவுமே இல்லை. உடம்பு சிவராகிறது மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அந்த அவ்வளோ பெரிய வீட்டில் ஒரே ஒரே பெண்ணுருவம் அங்கே நின்றுட்டு இருக்க சொல்லும்போது இங்கே 4 பேர் கூட்டா நின்னுமே 4 பேருமே இப்போ உடம்பு நடுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய வீட்டில் இப்போ ஒரு சத்தம் வருது பாருங்க. அந்த சிரிப்பு சத்தத்தை கேட்டு 4 பேருக்குமே எந்த சைடு ஓடுறதுன்னே தெரியல. கேமரா இது வரைக்கும் ரன்னிங்ல தான் இருந்துட்டு இருக்கு. இங்க கீதாஞ்சலி பதட்டப்படுறாங்க, பயப்படுறாங்க. நவீனை பிடிச்சி உலுக்கிட்டே என்னடா ஆச்சு, வாடா வெளியில ஓடிடலாம் அப்படின்னு வந்து கத்துறாங்க. சுவாதியும் ஸ்ரீநாத்தும் வெளியில போய் கதவை திறக்க திறக்க பாக்குறாங்க. திறக்க முடியல, கதவே திறக்கவே இல்லை. இப்போ எதுவுமே பண்ண முடியாம அந்த வீட்டுல நின்றுருக்காங்க. வந்துட்டோம் சரியா, நான் கீழே எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டேன், வா மேலேயும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வழி இருக்கா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு வந்து இப்போ இவங்க அவங்களோட ஃபோக்கஸ்லேயே தான் இருக்காங்க. அந்த வீட்டை ஃபுல்லாக வீடியோ எடுத்துடணும் அப்படின்னு. சுவாதி இந்த இடத்துல டென்ஷன் ஆகி, ஏண்டே உனக்கு முதல்ல எப்படி அந்த இடம் தெரிஞ்சதுன்னு நான் கேட்டுட்டு இருக்கேன், அதுக்கே நீ சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிற, இப்போ உனக்கு இது வீடு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ வேறு எடுக்கணுமா அப்படின்னு வந்து திட்டுறாங்க அவங்கள. சுவாதி, உன் லிமிட்டை தாண்டா, நான் தான் பேசினேன், அது என்ன தான் பிடிக்கணும் சரியா, இதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படுங்க, நான் பயப்பட மாட்டேன், என்ன சொல்கிற நவீன் அப்படின்னு சொல்லும்போது நவீன் இந்த இடத்துல டென்ஷன் ஆகிட்டான். டென்ஷன் ஆகி அடிக்கலான்னு கையை அவங்க சொல்லும்போது சுவாதி தடுத்துடுறாங்க. தப்பு நவீன், இதெல்லாம் நீ பண்ணாத சரியா, நீ அவளை கூப்பிட்டுட்டு வந்த, நீ இம்ப்ரெஸ் பண்ணணும்னு கூப்பிட்டு வந்த, இப்போ நீ கோவப்பட்டு அவளை அடிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? 4 பேரும் தைரியமாக தானே உள்ள வந்தோம், 4 பேருமே வெளியில போவோம் சரியா, வீடியோ அவ எடுக்கணுங்கிறாளா, ஒன்று எடுக்கிறதுக்கு நீ பர்மிஷன் கொடு, முதல்ல அவங்ககிட்ட பர்மிஷனே கேட்க வேண்டியதில்லை, அவளை இம்ப்ரெஸ் பண்ணணுன்னா நீ வந்த, போ கூட போ அப்படின்னு வந்து சொல்லி மிரட்டுறாங்க. திருப்பி இந்த இடத்துல பெருசாக வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா பொருளும் ஒன்று ஒன்றா கீழே விழுகிற மாதிரி சத்தம் கேட்குது. ஒன்றொன்னா ஒவ்வொரு பாத்திரம் போடுற மாதிரி கீழே விழுகிற மாதிரி சத்தம் கேட்குது. மெதுவாக மாடி படி ஏறுறாங்க ரெண்டாவது ஃப்ளோருக்கு. படி ஏற ஏற பாத்ரூம்லேருந்து தண்ணி விழுகிற சத்தம் கேட்குது. இங்கே இந்த மோகினியோட உருவத்தை 4 பேருமே பார்த்துட்டாங்க.
அது வந்து இங்கே கீதாஞ்சலி மிரட்டிட்டே போயிருக்கு. என்ன என்ன பண்ணட்டும் சொல்லு அப்படின்னு கேட்டுட்டும் போயிருக்கு. இப்போ இவங்க மெதுவாக மாடிப்படி ஏறிட்டு போகிறாங்க. தண்ணி விழுகிற சத்தம் கேட்குது. தண்ணி எங்கே விழுகுதுன்னு அதை கேட்டுகிட்டே போகிறாங்க. கேட்டுகிட்டே போயிட்டு அந்த கதவை திறக்கிறாங்க. கதவை திறக்க சும்மா அங்கேயும் நின்றுட்டு இருக்குது. 4 பேருக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அந்த இடத்துல நடுங்குறாங்க. நடுங்கிட்டு அலறாங்க. ஆனால் சுவாதிக்கு அந்த உருவத்தை பார்த்தா எதுவுமே தோணவே இல்லை. உடம்பு நடுங்கவும் இல்லை, பயம் இருக்கு அவங்களுக்குள்ள. அவங்கள காப்பாத்துறது, அவங்க கழுத்துல ஒரு ஸ்ரீ சக்கரம் டாலர் போட்டிருக்காங்க. அது ஒன்று தான் அவங்கள காப்பாத்திட்டு இருக்கு. மற்ற 3 பேரும் எந்த சிம்பிளுமே அவங்க கிட்ட இல்லாமல் இருக்காங்க. அப்படி இருந்தும் இங்கே சுவாத்தினால தான் அந்த உருவம் மறைஞ்சிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க அந்த ரூம்குள்ள நுழையவும் டக்குன்னு அந்த உருவம் மறைஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு அந்த ஸ்ரீ சக்கரத்துல பவர் இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து அவங்க உள்ள வர வர அவங்க கழுத்துல இருக்கிற அந்த ஸ்ரீ சக்கரம் மினுக்க ஆரம்பிக்குது. ஏன்னா சுவாதியோட பேக்ரவுண்டு, அவங்க வந்து கேரளாவை சேர்ந்தவங்க, அதிகமாக கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க. அவங்க அப்பா அந்த கோவிலில் ஒரு ட்ரஸ்டியாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்குன்னு அவங்க குடும்பத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு எப்பயுமே கடவுளை நம்பி போகிறாரு அப்படிங்கிறதுனால அந்த கோவிலில் இருக்கிறவங்க இவங்களுக்குன்னு ஒரு கவசம் மாதிரி ஸ்ரீ சக்கரத்தினால் ஆன ஒரு வெள்ளி டாலரை கொடுத்துருக்காங்க ஃபேமிலிக்கே. அவங்க ஃபேமிலிக்கே கொடுத்தப்போ இவங்களுக்கும் வந்திருக்கு. அதனால் வந்து இவங்களுக்கு இந்த தொந்தரவு எதுவுமே இல்லை. அதனால தான் அவங்க நேரில் பார்க்க சொல்லும் போதெல்லாம் அது டக்கு டக்குன்னு மறைஞ்சிட்டு இருக்கு அந்த உருவம். இப்போ சுவாதிக்கு இது புரியுதா இல்லைன்னு தெரியல. பயம் இருந்தாலும் அவங்க உள்ளே போக போக அது மறையிறத வந்து இவர் மட்டும் நோட் பண்ணுறாரு, ஸ்ரீநாத் மட்டும். அதனால டக்குன்னு அவங்கள பிடிச்சிட்டு சொல்றது, சுவாதி உன்னால தான் வந்து அந்த உருவம் மறையுதுன்னு நினைக்கிறேன், என்னன்னு எனக்கு தெரியல, நம்ம 4 பேருமே இங்கிருந்து வெளியில போனால் உன்னால தான் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ஃபுல்லாக எடுக்க விட்டுட்டாங்க. இப்போ இவங்க முன்னாடி நடந்து வந்துட்டே இருக்காங்க. சுவாதி மட்டும் திருப்பி கீழே இறங்கி இங்கே இவங்கள மட்டும் ஒரு உருவம் பின்னாடி நின்று அந்த மோகினி நின்றுட்டு இருக்கு. கடைசியாக தான் இவங்க இறங்கி வந்துட்டு இருக்காங்க. கீதாஞ்சலி வீடியோ எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. பின்னாடி அதுவும் நடந்து வருது. என்ன இங்கிருந்து நீ போயிருவியா, மற்ற யார் வேணாலும் போகலாம், நீ பேசின பேச்சுக்கு நீ போக முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள அங்கிருந்து தூக்கி போடுது. தூக்கி போட்டதும் இவங்க 2 பேரும் அங்கே ஷாக்காகி நிற்கிறாங்க. ஆனால் சுவாதி மட்டும் பயத்தை இப்போ உதறி விட்டுட்டு டக்கு டக்குன்னு ஓடி போய் அங்கே பிடிக்க போகிறாங்க. பிடிக்க போக சொல்லும்போது அந்த உருவம் அவங்கள அங்கேயே நிப்பாட்ட பார்க்குது. இருந்தாலும் முடியல. போய் டக்குன்னு அந்த கீதாஞ்சலியை எழுப்பி கீதாஞ்சலியோட கையோட சேர்த்து பிடிச்சிட்டு அப்படியே மெதுவாக கீழே குடுக்குடுன்னு இறங்கி ஓடி வர்றாங்க. இவங்க பின்னாடி 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்களையும் கையை பிடிக்க சொல்லி 4 பேருமே ஒருத்தர் கை ஒருத்தர் பிடிச்சிட்டு வெளியில வர்றாங்க. கதவை திறக்க முடியல. இருந்தாலும் இப்போ திருப்பி இவங்க கதவு மேலே கையை வைக்கிறாங்க.
கதவை அப்படி இழுக்கிறாங்க, கதவே உடஞ்சி கீழே விழுகுது. வெளியில கஷ்டப்பட்டு வர்றாங்க. கஷ்டப்பட்டு வெளியில வர சொல்லும்போது, எப்படியா இருந்தாலும் உங்களை தேடி திரும்பி வருவேன், என் எல்லைக்குள்ளேயே நீங்கள் நுழைஞ்சிருக்கீங்க, எவ்வளோ தூரம் போனாலும் உங்களை நான் விட மாட்டேன் அப்படின்னு அந்த மோகினி சபதம் போடுது. அந்த கதவு தானாக மூடுது. கேமரா உள்ள மாட்டிக்கிச்சு. கீதாஞ்சலி இங்கே அந்த கேமராவை எடுக்கணுன்ட்டு உள்ளே போகிறாங்க, கதவு மூடுது. இதுக்கடுத்து அவங்க 4 பேருமே அங்கே பயத்தில் நின்றுருக்காங்க. திருப்பி நரி ஊழ விடுற சவுண்டும் ஆந்த அலற சத்தமும் கேட்க ஆரம்பிக்குது இந்த இடத்துல. கீதாஞ்சலி திருப்பி இந்த கதையை எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சு அந்த கேமராவை எடுக்கணுங்கிற இடத்துல இருக்க சொல்லும்போது சுவாதி வந்து டப்புன்னு அறைய விட்டு காருக்குள்ளே ஏற்றி விட்டு 4 பேரும் காருக்குள்ளே உக்காந்துருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எழுதின கதை. கற்பனையாக நான் எழுதி இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இந்த கதையை. கதையோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையை கண்டினியூ பண்ணட்டுமா இல்லை இதோட விட்டுறலாமாங்கிறதும் உங்களுக்கு கருத்து தோணுச்சுன்னா சொல்லுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸ் மூலயமா உங்கள் வாழ்க்கையில் எதுவும் உண்மையான சம்பவங்கள் நடந்திருந்ததுன்னா அதை நீங்கள் ஷேர் பண்ணலாம் என் கூட. Horror time Tamil Instagram page மூலியமாகவும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா horrortimegk@gmail.com இந்த முகவரியிலையும் உங்கள் கதைகளை ஷேர் பண்ணலாம். மீண்டும் இந்த மாதிரி கதையும் தொடர்ந்து கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கற்பனை கதைகளை ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புகிற இந்த ஜிமெயில் மூலயமா அனுப்புகிற கதையும் கேட்கலாம். தொடர்ந்து நம்ம கதை சேனலில் இந்த மாதிரி அமானுஷ்ய கதைகளை போடலாம். நான் இப்போது வாரத்தில் 2 வீடியோ போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் அதை 3ஆக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வேலை எனக்கு இருக்கிற வேலையை பார்த்து முடிச்சுட்டு நைட்டில் தான் இந்த யூடியூப் ஒர்க் பார்த்துட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. புதுசாக பார்க்குற நண்பர்களும் ஏற்கனவே பார்த்துட்ருக்கிற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் மீண்டும் மீண்டும் ரீச் ஆகும் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும். அந்த ஒரு உதவியை எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் GK story teller. Thank you friends.